தற்போது தொலைபேசி வாயிலாக இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன். வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம்மா.
இந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பான தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இந்த இன்னைக்கு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு வந்து இந்த வழக்குக்கு வந்து மறுபடியும் ஒரு மீண்டும் உயிர் கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட 2006 2010ல வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசும் அமைச்சர் KKSSRும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததான வழக்கு. இது வந்து 2011லயும் 12லயும் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். KKSSR வந்து 45 லட்சம் ரூபாய் அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும், தங்கம் தென்னரசு 75 லட்சம் ரூபாய் அதிகமாக சொத்து சேர்த்ததான வழக்கு. இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றங்கள்ல நடந்தது இந்த வழக்கு. அது வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து டிவிஏசி வந்து ரெண்டாவது தடவை விசாரிச்சு இந்த வழக்குல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, சப்ஸ்டன்ஸே இல்லை, விஷயங்களே இல்லை, அதனால இதை தள்ளுபடி இதை வந்து டிஸ்சார்ஜ் பண்றோம்னு ரத்து பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா அதை எதிர்த்து தான் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தானாகவே இந்த விசாரணையை வந்து எடுத்துட்டு இருக்காரு. இவரது மட்டுமல்ல, இவர் கூட சேர்ந்து ஓபிஎஸ் முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவங்க கேஸையும் அவர் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேர் வழக்குல தீர்ப்பு வந்து இது வந்து இவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ரிலீஃபா கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து எதிர்பார்த்த ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து கீழ்கோர்ட்டு மறுபடியும் இதை வந்து எக்ஸாமின் பண்ணணும். ஹைகோர்ட்டே வந்து இதுல தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அப்படி போச்சுன்னா வந்து ஒரு அப்பீல் பண்ற வாய்ப்பு வந்து அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டிக்கு வரும்ன்றதுனால கீழ்கோர்ட்டை வந்து மறுபடியும் விசாரிக்க சொல்லிருக்காங்க. இது தினசரி விசாரணை போன்ற விஷயங்கள், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றது, ஆஜராகிறது, இதெல்லாம் வந்து ஒரு வழக்கமான கோர்ட் நடைமுறை. தற்போதைக்கு வந்து இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் தான் நான் பாக்குறேன். இது வந்து கீழ்கோர்ட்ல எந்த நிலைமைக்கு போகும், டிவிஏசி எப்படி அங்க ஆர்கியூ பண்ணும், ஹைகோர்ட்டோடைய டைரக்ஷன்ஸ் தான் எப்படி அங்க அமல்படுத்துவாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ப்ரியன் சார், தொடர்ச்சியா அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே தான் வரோம். அமைச்சர்கள் மீதான குற்ற பின்னணி, அது தொடர்பான வழக்குகள், அப்புறம் அது கேஸ்ல தீர்ப்பு வர்றது, அப்புறம் அதுல இருந்து விடுவிக்கப்படுறதுன்னு தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த தீர்ப்பு அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது அமைச்சர்களா அவங்க மீண்டும் பதவியில தொடரலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பத்திரிகையாளர்? இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு ப்ரியன்.